மக்களே, ஆறு தானங்களை மட்டும் தப்பி தவறி செய்து விடாதீர்கள். பிறகு உங்களையே தானம் கேட்கும் அளவிற்கு மாற்றிவிடும். நம் முன்னோர்கள் சொல்லி வைத்த ஆன்மீக நம்பிக்கைகள் மற்றும் மரபுகளுக்கு ஒரு சிறந்த காரணம் உள்ளது. தினசரி வாழ்க்கையில் எதை எப்படி செய்வது என்பதை மட்டும் எதை தவிர்க்க வேண்டும் என்றும் அவர்கள் வழிகாட்டி வைத்துள்ளனர். சில பொருட்களை தானமாக வழங்கும் போது அது நமது குடும்ப செல்வம், சுகாதாரம், மகிழ்ச்சி ஆகியவற்றில் எதிர்மறையான தாக்கங்களை ஏற்படுத்தும் என்று நம்பப்படுகிறது. இதை பின்பற்றுவது வாழ்க்கையில் நல்ல எதிர்காலத்தை உருவாக்கும் வழிகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. இந்த செய்தியில் தானமாக வழங்கக்கூடாத சில முக்கியமான பொருட்களையும் அதற்கான ஆன்மீக காரணங்களையும் எளிமையாக விளக்கியுள்ளோம். உங்கள் குடும்பத்தில் அமைதி, செல்வம் நிலைத்திருக்க இந்த பொருட்களை தானம் வழங்குவதை நிறுத்துங்கள். நாய்க்கு பழைய உணவுகளை அல்லது பழைய சாதங்களை கொடுப்பது வீட்டு வளத்திற்கு எதிராக செயல்படும் அபச குணமாக கருதப்படுகிறது. இது குடும்பத்தில் எதிர்மறையான சக்திகளை அழைக்கும் என்றும் நம்பப்படுகிறது. இந்த செயலால் வீட்டில் செல்வம் குறையும், சம்பளத்தில் தடைகள் ஏற்படும், வாழ்க்கையில் நிரந்தரமாக செல்வம் குறையும் என்பதாக ஆன்மீகம் கூறுகிறது. உணவு தானம் பண்ணும் பொழுது, அதாவது யாராவது பசியில் வந்து அம்மா ஏதாவது சாப்பாடு இருந்தால் கொடுங்கள் என்று கேட்டால் பழைய உணவுகளை தானமாக வழங்குதல் தவிர்க்கப்பட வேண்டும். அதாவது பழைய சாதம் இது வீட்டில் செல்வம் அழிந்து போகும் என்ற நம்பிக்கையை ஏற்படுத்துகிறது. புதிய சுத்தமான உணவுகளை மட்டுமே தானமாக வழங்க வேண்டும். கத்தி, கத்திரிக்கோல், சூடாகிய கூர்மையான பொருட்களை தானமாக வழங்குவதால் குடும்ப உறவுகளில் மனப்பிரச்சனைகள், சண்டைகள் ஏற்படும் என்று ஆன்மீகம் கூறுகிறது. இது நம் வாழ்க்கையில் எதிர்மறையான சக்திகளை உண்டாக்கும். கருப்பு நிற துணிகள் அல்லது கருப்பு நிற பொருட்களை தானமாக வழங்குதல் நம்பிக்கையின்படி தீய சக்திகளை ஈர்க்கும். இது நம் செல்வாக்கில் பாதிப்பை ஏற்படுத்தும். உப்பு மற்றும் எண்ணெய் போன்ற பொருட்களை தானமாக கொடுத்தால் நம் வாழ்வில் தடை ஏற்படும், குடும்பத்தில் அமைதி குறையும் என்று கருதப்படுகிறது. காலியான கலசம் அல்லது வெறும் குடம் தானமாக வழங்குவது செல்வ வளத்தை குறைக்கும் என்பதாக நம்பப்படுகிறது. இந்த நம்பிக்கைகள் பொருட்களின் நன்மை தீமைகளை மட்டும் காட்டாமல் அதற்கு பின்னால் உள்ள மரபு, கலாச்சாரம் மற்றும் நமது மனநிலையை பாதுகாக்கும் ஒரு வழிகாட்டியாகவும் செயல்படுகின்றது. ஒவ்வொரு தானமும் நல்ல எண்ணத்துடன் மனசாந்தியுடன் வழங்கப்பட வேண்டும் என்பதே ஆன்மீகத்தின் முக்கிய நோக்கமாகும்.